இன்னும் இந்த வீக் எண்டில் இருக்காங்க சார். அது என்ன, எப்படி ப்ராசஸ் பண்ண போகிறீங்க, என்ன விஷயம் சார்? பெருசாக ஏதாவது ரிக்வஸ்ட் கொடுத்துருந்தாங்க பண்ணலாம். ஸோ நேற்று வரைக்கும் வந்திருக்கிற அப்டேஷன் வெறும் டோட்டலாகவே நமக்கு அந்த மெயில் வந்திருக்கிற ரீஃபண்ட் ரிக்வஸ்ட்டு 101, 101 பேர் மட்டும்தான் அவங்களுடைய மெயில் ஐடியிலிருந்து ஸ்டாஃப் ஐடி போட்டு, மெயில் ஐடி ஸ்டாஃப் ஐடிலாம் போட்டு ப்ராப்பராக எங்களுக்கு மெயில் அனுப்பின பர்சன்ஸ், எனக்கு ரீஃபண்டபிள் வேணும்னு மெயில் அனுப்பின பர்சன்ஸ். ஸோ ஜென்ரலாக அவங்களுடைய ஃபீட்பேக்ஸை சொல்லி அனுப்பியிருக்கிறவங்களாம் இருக்காங்க. ஸோ ரீஃபண்டபிள் வேணும் மெயில் அனுப்பின பர்சன்ஸ் அவ்வளோதான். இன்னும் அதில் ஸ்டாஃப் ஐடிஸை செக் பண்ணி பார்த்தோம்னா எத்தனை பேர் அதில் தப்பாக போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வரும். எத்தனை பேர் சும்மா பேருக்குன்னு மற்றவங்களுடைய ஸ்டாஃப் ஐடி போட்டு வேறு மெயிலேருந்து மெயில் பண்ணியிருக்காங்கன்றது தெரிய வரும். ஓகே, ஏன்னா லாகின் அக்சஸ் அட்மின் டீமுக்கு இல்லைன்றதுனால அதை இன்னும் செக் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ அதை செக் பண்ணாமலே 101 பேர் தான் நேற்று வரைக்கும் வந்திருக்கிற கவுண்ட்டு. ஓகே, இவ்வளோதான் ரிப்போர்ட். இதுக்கு தான் சொன்னேன் இந்த ரீஃபண்டபிள் விஷயம் ப்ராசஸ் பண்ணுறது இல்லைன்னா ஒரு சிலர் நீங்கள் கொடுத்து பாருங்க, பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க, அதை பண்ணி பாருங்க, சும்மா இப்போ இதை கூட நம்ப மாட்டேன்னு தான் சொல்லுங்க. பட் எனக்கு டைம் கிடைச்சதுன்னா நான் என்ன பண்ணுறேன், அந்த மெயில் SBO TV mail ஒரு வீடியோ எடுத்து போட சொல்லிடுறேன், சரிங்களா? ஸோ பெட்டர் எவ்வளோ உண்டா அது நான் பண்ணாதான் செட் ஆகும். நான் ஒரு வீடியோ கூட மேக் பண்ணுறேன். ஓகே, ஸோ ஓப்பன் பண்ணி லைவாக ரெக்கார்ட் பண்ணி ஷோ பண்ணிடுறேன். அப்போ தானே உங்களுக்கு தெரியும். ஏன்னா எதை சொன்னாலும் ஐயோ அவர் வந்து அவங்க சொல்கிறதே நம்பக்கூடாதுங்க, போய் உண்மையை சொல்லவே மாட்டேறாங்க, மறைக்கிறாங்க, ஏதோ பண்ணுறாங்க, பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. இல்லை, சீரியஸாகவே வந்து 101 பேர் தான் நேற்று வரைக்கும் வந்திருக்கிற மெயில்ஸ், சரிங்களா? அவ்வளோதான் ரிக்வஸ்ட் வந்திருக்கு. எல்லாமே நியூ மெம்பர்ஸ் தான், சரிங்களா? ரைட், இது நம்ம எதிர்பார்க்குறது இவ்வளோ தான் வரும், அதுக்கு மேலாம் வராது. இது எப்படி ப்ராசஸ் பண்ணலாம் என்ன அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம், சரிங்களா? இவங்களுக்குன்னு தனியாக எதுவும் ப்ராசஸ் பண்ண முடியாது. ஏதாவது ஒரு ஆப்ஷன் பண்ணலாம். பட் ரீஃபண்டபிள் இவங்களுக்கு கொடுக்குறதுன்னு முடிவு பண்ணிட்டோம்னா மறுபடியும் ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் அவங்க ரீஃபண்டபிள் ரிக்வஸ்ட் அக்செப்ட் பண்ணிட்டோம்னா அப்படின்னா அவங்க மறுபடியும் எஸ்பிஓக்குள்ளே எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வர முடியாது. இவங்கெல்லாம் கரெக்டாக ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணவங்களாம் SBO member தானா, இதெல்லாம் செக் பண்ணி பார்க்கணும். பார்த்துட்டு எத்தனை பேர் இருக்காங்கன்றதை பொறுத்து நம்ம போடுறதுன்னு முடிவாயிடுச்சுன்னா பிஃபோர் ஓப்பனிங்கே அவங்களுக்கு கிரெடிட் ஆகிடும். ஸோ அது ஷுவர். ஓகே, அது கண்டிப்பாக, சரிங்களா? அது பிரச்சனை இல்லை, அதெல்லாம் செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஓகே, ரைட். அடுத்தது மற்ற விஷயம்லாம். ஸோ மற்ற ப்ராசஸ்லாம் எப்படி சார் போய்கிட்டு இருக்கு? ரொம்ப நல்லபடியாக போயிட்டுருக்கு. எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக ஓப்பன் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரமாக ஓப்பன் பண்ணிடலாம். எங்களுக்கும் இது ஆசை கிடையாது. ஓகே, ஸோ இப்படி உட்காந்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனி ரன் ஆனால் தான் வருமானம், வருமானமே வராது எப்படி? ரைட், எங்களுக்கும் வருமானம் இல்லை, உங்களுக்கும் வருமானம் இல்லை, அப்படியே அமைதியாக தான் உட்காந்துட்டு இருக்கோம். நமக்கும் அது பிரச்சனை தானே.
என்னதான் சார் ரீசன்? ஏன் சார் இன்னும் நமக்கு அந்த அப்ரூவல், பிரைவேட் லிமிடெட் அப்ரூவல் கிடைக்கல? என்னதான் சார் பிரச்சனை என்னன்னு சொல்லுங்கள் சார், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம்லாம் இல்லை. ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷனுக்கு அப்ரூவல் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அவ்வளோதான். என்னது ஆர்கனைசேஷன் போட்டிருக்கீங்க சார், ஆர்கனைசேஷன் பிரைவேட் லிமிடெட்னு அப்ரூவல் கொடுக்க மாட்டோம், நீங்கள் பேரை மாற்றுங்க. எது பேரை மாற்றணுமா? வாய்ப்பு இல்லை சார், எங்களுக்கு அந்த நேம் தான் வேணும்னு ஒத்த விரல்ல நின்றுட்டு இருக்கோம், அவ்வளோதான். ஏன்னா அதுதான் நம்மளுடைய அடையாளம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, லீகல் அந்த கவர்மெண்ட் சைட்லேருந்து அந்த போர்ட்டல்லேருந்து வந்திருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் என்னென்னா, நீங்கள் வந்து school of business organisation private லிமிடெட்னு ஒரு அப்ரூவல் கொடுக்க முடியாது. ஏன்னா ஆர்கனைசேஷன்றது தனி, அது ஒரு குழுமம். அப்படி ஆர்கனைசேஷன் என்ன, குழுமம் தானே. ஸோ அது தனி. ஸோ குழுமம் ப்ரைவேட் லிமிடெட்னு ஒரு அப்ரூவல் அது செட் ஆகாது. நீங்கள் நேம் சேஞ்ச் பண்ணுங்கள். For example school of business வேறு ஏதாவது வச்சுக்கோங்க, கூட ஆர்கனைசேஷனுக்கு பதிலாக வேறு எதுனா மாற்றிக்குங்க. என்னது இது? என்ன இப்போ தான் நம்ம முத முதல்ல ஸ்டார்ட் பண்ண போகிறோமா என்ன, இதுக்கு பதிலாக அதுன்னு பேர் மாற்றி வச்சுக்கிறது? இதுதான் நம்மளுடைய அடையாளம், ரைட்? எங்களுக்கு அந்த பேரே தான் வேணுன்றதுனால கொஞ்சம் டிலே ஆகுது. அதுக்குன்னு ஓவராகவும் அதையே எதிர்பார்த்துக்கிட்டு உட்காந்துட்டு இருக்க முடியாது, சரிங்களா? ஆல்டர்னேட் ஆப்ஷனும் நாங்கள் பண்ணிட்டோம். ஸோ ஆனால் அதுலேயுமே எங்களுக்கு ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் தான் வேணும்னு சொல்லிட்டு அதுக்கும் பண்ணியிருக்கோம். எனிவே, ஸோ ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதுவும் பண்ணியிருக்கோம். சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். ஸோ சீக்கிரமாகவே ஸ்டார்ட் பண்ணிடலாம். எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஓகேவா? ஸோ மெயின் ரீசன் அதுதாங்க. ஸோ ஏன் இவ்வளோ டிலே ஆகுதுன்னா அதுக்குன்னா மிகப்பெரிய முதல் மெயின் ரீசன் அதுதான். ஸோ அந்த நேம் ஆர்கனைசேஷன் முடியுது. ஏன்னா நமக்கு இதெல்லாம் தெரியாது, இதெல்லாம் ஃபஸ்ட்டு நமக்கு ஐடியாவே கிடையாது. ஸோ இந்த நேம் வச்சாக்கா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும், இதுக்கு வந்து அப்ரூவல் கொடுக்க மாட்டாங்க. ப்ரைவேட் லிமிடெடுக்கு முன்னாடி ஒரு ஆர்கனைசேஷன் ப்ரைவேட் லிமிடெட்னு ஒரு குழுமம் அப்படிங்கிறது ப்ரைவேட் லிமிடெட் அப்படி அந்த மாதிரி ஒரு அப்ரூவல் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க ஒரு தடவைக்கு கிட்டத்தட்ட 2-3 தடவை அப்ளை பண்ணி பார்த்துட்டோம். ஸோ நாங்கள் நம்ம சைட்லேருந்து நிறைய எவிடன்ஸ் கொடுத்துட்டோம். ஸோ இவ்வளோ நாளாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எல்லாமே கொடுத்துமே நீங்கள் நேம் சேஞ்ச் பண்ணுங்க அப்படிங்கிறது அவங்க வந்து நிற்கிறாங்க. ஸோ இது ஒவ்வொன்றுத்துக்குமே நமக்கு எடுத்துக்கிற டைம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா நம்ம நார்மலாக எடுத்துக்கிற டைம் ஒரு 7 to 10 working days ஒரு அவங்க வந்து நம்ம நேமுக்கு அப்ரூவல் கொடுக்கறதுக்கு. ஸோ இது நமக்கு அதுக்கு உண்டான அப்டேஷன்ஸ் ஒவ்வொரு கிட்டத்தட்ட 3வது தடவை நம்ம இப்போ மறுபடியும் அப்ளை பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ இதில் நிறைய கவர்மெண்ட் ஹாலிடேஸ் வேறு வந்திருக்கு. ஸோ அதனால் இந்த ஜனவரி மந்த்து நம்ம எப்போ நம்ம டிசம்பரில் எப்போ ரிக்வஸ்ட் போட்டோமோ அப்போத்துலேருந்து ஒரு ஒரு ஸ்டெப்புக்கும் அவங்க கேன்சல் பண்ணும்போதெல்லாம் அவங்க கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் இது ஆர்கனைசேஷன்னா இந்த நேம் வராதுன்னு சொல்லிட்டு அதுக்கு ப்ரூஃப் கேட்கும் போதெல்லாம் நாங்கள் ப்ரூஃப் சப்மிட் பண்ணது ஒரு தடவை. ஸோ இந்த நேம் ஏன் வச்சோன்னு அதுக்கு ஒரு விளக்கம் கேட்ட ஒரு தடவை.
ஸோ இதுக்கு வேறு ஏதாவது ஆல்டர்னேட், வேறு ஏதாவது நேம்ஸ் சஜஷன்ஸ் கேட்டு ஒரு தடவை இந்த மாதிரி ஒரு 3 தடவை அப்ளை பண்ணியிருக்கேன். அந்த மூணாவது தடவை தான் ஆல்டர்னேட் நேம் கொடுத்து அப்ளிகேஷன்ஸ் கொடுத்து பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு இந்த 3 தடவைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த நேம் அப்ரூவலுக்காக மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 30 டேஸ் போயிடுச்சு. 30 ஒர்க்கிங் டேஸ், அதுதான் விஷயம். ஹாலிடேஸ்லாம் போக 30 ஒர்க்கிங் டேஸ் இதுக்காக ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாகிடுச்சு. இது ஓகே ஆகிடுச்சுன்னா அடுத்த விஷயங்கள்லாம் டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். மற்ற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஓகே ஆகிடும், சீக்கிரமாக மற்ற ப்ராசஸ்லாம் கிடச்சிருன்றதுனால இது அதிகமாக இவ்வளோ நாள் டிலே ஆகினதுக்கான ரீசன்ஸ் அதுதான். பட் இது கிடைக்கவே கிடைக்காதுன்ற விஷயம் இல்லை. இந்த நேம் எல்லாம் என்ன ஒரு நேம், ஆல்டர்னேட் நேம். பட் நமக்கு எது எப்படி இருந்தாலும் நமக்கு அந்த ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன்றது தான் வேணும், அதுதான் நம்ம அடையாளம். ஸோ அது கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிறது தான் இவ்வளோ போராட்டமும். அது கண்டிப்பாக எடுத்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? அதுவும் நல்லபடியாக போயிட்டுருக்கு, கண்டிப்பாக அதுவும் முடியும். சரிங்களா? ரைட். ஸோ நெக்ஸ்ட்டு வேறு என்ன? ஓகே சார், ஃப்யூச்சர் கான்செப்ட்னு சொல்கிறீங்களே சார், அது என்ன சார் கான்செப்ட்? நீங்கள் பாட்டு எங்கே பார்த்தாலும் SBO இருக்கும், பார்க்குற இடம்லாம் நீங்கள் SBO பார்க்கலாம், உங்கள் லைஃப்பில் எல்லா இடத்துலையும் SBO இருக்குன்னு சொல்கிறீங்களே, ஏதாவது க்ளூ மாதிரி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் பிரேக் பிரேக்னு விட்டுக்கிட்டே இருக்கீங்க. எங்களுக்கும் வருஷத்தில் SBO run ஆனதை விட பிரேக் அதிகமாக இருக்குது சார். கரெக்டு தான். நம்ம என்ன பயங்கர வெல் பிளானோட இதுதான் இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டு, இதுதான் இப்படி தான் சொல்லிட்டு பயங்கரமாக உள்ள க்ரோத் பிளான் பண்ணி உள்ளே வந்த கம்பெனியை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்டிங் எங்கேருந்து ஆரம்பித்தோம், ப்ரௌசிங் சென்டர் கம்ப்யூட்டர் கிளாஸில் ஆரம்பித்த அந்த பேர் school of business organisation one by ஒன்னாக ஒன் பை ஒன்னாக மூவ் ஆகணும் போது ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருக்க தான் செய்யும். நாம் ஒன் பை ஒன்னாக லீகலாக பொறுமையாக போய்கிட்டு இருக்கோம். அவசரமே வேணாம். அவ்வளோ வேகமாக எங்கே போக போகிறீங்க? அவ்வளோதான் நம்ம குறிக்கோளும் அதுதான். ஏன்னா நம்ம வேகமாக போகும்போது நம்மையும் அறியாமல் ஏதாவது தப்பு செஞ்சிருவோம், மிஸ்டேக் பண்ணிவிடுவோம், எதையாச்சும் மிஸ் பண்ணிவிடுவோம். அப்படிங்கிறதுக்காக தான் பொறுமையாக பர்ஃபெக்டாக போகணும்னு முடிவு பண்ணி போயிட்டு இருக்கோம். சரிங்களா? இங்கே லீவ் விடுறது நிறைய பேருக்கு கஷ்டமாக தான் இருக்கும். எங்களுக்குமே அது கஷ்டம் தான். பிரேக் பிரேக்குன்னு மறுபடியும் மறுபடியும் வர்றது. நம்மளையும் அறியாமல் ஒரு சில பிரச்சனைகள் நமக்கு வரும்போது அதை சமாளிக்கணுமே தவிர அதை வெறும் லீவாக பார்க்குறீங்க. நிறைய பேர் அதை அப்படி தான் பார்க்குறீங்க. அதை வெறும் ஒரு லீவாக பார்க்குறீங்க. SBO leave விட்டுருச்சு அப்படின்னு பார்க்குறீங்க. என்ன பிரச்சனை, என்ன காரணத்துக்காக லீவ் விட்டுருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கறது கிடையாது நிறைய பேர். ஸோ நீங்கள் உங்களுக்கு என்ன அது, நீங்கள் லீவ் விட்டீங்க, இது நாங்கள் லீவ் விட்டோமா? ரைட். ஒரு நேம் அப்ரூவலுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 30 நாள் டைம் எடுத்துக்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது இது நம்ம சைடில் இருந்து பண்ண வேண்டிய விஷயம் இல்லை இல்லையா? ஸோ அதெல்லாம் கவர்மெண்ட் ரூல்ஸ் அப்படி தான் இருக்கும். கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் அப்படி தான் கொஞ்சம் டிலே ஆகி தான் போகும். பட் சீக்கிரமாக முடிச்சுக்கலாம், அவசரப்பட வேணாம். நமக்கு ப்ரைவேட் லிமிடெட்ன்றது சும்மா சாதாரணமான விஷயம் கிடையாது. அது ஒன்ஸ் கிடைச்சதுன்னா அது மிகப்பெரிய பலம் அது நமக்கு. ஓகே, தப்பு இல்லை. கரெக்டாக வெயிட் பண்ணி கரெக்டாக நமக்கு அந்த பேரோட வருவோம். ஸோ அதுக்குண்டான வேலைகள் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நல்லபடியாக முடிக்கலாம். ரைட். ஸோ ஏதாவது க்ளூ கொடுங்க சார், என்ன மாதிரி கான்செப்ட் சார்?
என்ன க்ளூ கொடுக்கறது? இது சம்மந்தப்பட்டவங்க கேட்குறாங்களா, டீம் மெம்பர்ஸ் கேட்குறாங்களா, இல்லை மற்ற பர்சன்ஸ் கேட்குறாங்களான்னு தெரியல. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கான். ஸோ இதெல்லாம் அட்மின் டீமில் எனக்கு கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இந்த மாதிரிலாம் போய்கிட்டு இருக்கு. இந்த ஒன் வீக்கில் எல்லாம் இந்த ஒன் வீக்காக பெருசாக ஆன்லைனுக்குள்ளே போகலை. ஸோ அப்படியே அப்ஸ்கான் மாதிரி தான், சரிங்களா? ஸோ ஏன்னா நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஃபியூச்சர் கான்செப்ட்ன்ற ஒரு பிஸ்னஸ், அது ஒரு நியூ பிஸ்னஸ் மாதிரி தான். உங்களுக்கு part time job. Okay, SBO ஒரு நியூ பிஸ்னஸ் கான்செப்ட்குள்ளே போகிறோம். ஓகே, அது டோட்டலி நியூ. இந்த பிஸ்னஸ் ஆல்ரெடி நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்ட ஒரு பிஸ்னஸ் தான், எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் கேள்விப்படாத ஒரு பர்சன் இருக்க மாட்டீங்க. ஓகே, லைக் ஒரு ஆப்புன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு ஆப்புன்னு வச்சுக்குவோம். ஓகே, ஸோ அதுதான் டெவலப் பண்ணிகிட்டு இருக்கோம். பேக் அண்ட் ஒர்க் அதுதான் போய்கிட்டு இருக்கு. இந்த ஆப்பு இல்லாத Android phones all over India ஃபுல்லாகவே எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, வேர்ல்டு ஃபுல்லாகவே எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, இந்த மாதிரியான ஆப் இல்லாத ஒரு மொபைல், ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோனை பார்க்கறது ரொம்ப ரேர். ஸோ அது ஒரு ஆப் ரிலேட்டட் பிஸ்னஸ்னு வச்சுங்களேன். ஸோ கொஞ்சம் புரியாத புதிராகவே நான் சொல்கிறேன், அப்போ தான் கொஞ்சம் நமக்கு சேஃபாக இருக்கும். ரைட், ஏன்னா அந்த கான்செப்டை நம்ம தான் கொண்டு வரணும், நம்ம தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும், நம்மளை பார்த்தா 4 பேர் காப்பி அடிக்கணும். நாம் வந்து முன்னாடியே உளறிட்டு அப்புறம் அவங்க தான் ஃபஸ்ட்டு பண்ண மாதிரி ஆகிட போகுது. சரி, அதனால் இது ஒரு ஆப்புன்னு வச்சுங்க. இந்த மாதிரியான இந்த டைப் ஆஃப் ஆப்ஸ், இது அந்த ஆப்பில் வந்து அதில் அந்த ஆப்பில் ஏதாவது பணம் சம்பாதிக்க முடியுமா, அதில் எதனா ஒர்க் பண்ணணுமா அப்படிலாம் நினச்சிடாதீங்க. ரைட், அது நம்மளுடைய அது பிரம்மாஸ்திரம். அதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ பெரிய விஷயத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். ஓகே, ஸோ நிறைய விஷயங்கள் இப்போ கொண்டு வரோம். அதில் மெயின் அதுதான். ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது அது என்ன மாதிரியான ஆப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த மாதிரியான ஆப் இல்லாத ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோனே இருக்காது. ஓகே, ரைட். ஸோ இது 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 எல்லாரும் என்ன பார்ட் டைம் ஜாபாக இருக்குமா, அதுவும் ஒரு ஜாபாக இருக்குமா, இது இது ஆப் ரிலேட்டடாக இதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான ஜாப் இருக்குது அப்படிலாம் யோசிக்காதீங்க. இது ரெகுலராக எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய, எல்லாரும் மொபைல்லையும் இருக்கக்கூடிய ஒரு ஆப்பு. அதை SBO பண்ணுறோம். அப்போனா யோசிச்சு பாருங்க, எல்லாரும் ரொம்ப ரேர் அந்த ஆப்ஸ் எல்லாம் இல்லாத ஒரு மொபைலை பார்க்கறதுன்றது. சரிங்களா? ஸோ அதே பிஸ்னஸ் கேட்டகரிக்குள்ளே இப்போ SBOவும் போகுதுன்னா அப்போ நம்மளுடைய ஃபியூச்சர் கான்செப்ட் என்ன, எதை நோக்கி நாங்கள் போயிட்டுருக்கோன்றதை பாருங்கள். ஓகே, அதனால தான் இந்த தடவை இந்த free joining SBO full and full free joining கொடுக்கறதுக்கான கான்செப்டே அதுதான். ஸோ இந்த க்ளவுட் ஸ்டோரேஜ் கூட நாங்கள் அதுக்கு தான் பொறுப்பேற்றுக்கல. ஸோ அதுக்கு நமக்கு அதெல்லாம் எதுவும் ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. ஓகே, கண்டிப்பாக எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் எப்போ ஓப்பன் ஆகும்னு சொல்லிட்டு. நாங்கள் தான் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கோம், கண்டிப்பாக ஓப்பன் ஆகும். ஏன்னா இந்த தடவை பிரேக் எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்கான ரீசன் நாங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கான டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். அது எங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் முடிச்சுட்டு வந்துடுவோம். ஸோ கவலைப்படாதீங்க, சீக்கிரமாகவே முடித்து ஓப்பன் பண்ணிடலாம். Okay, right. So ஒரு சிலருடைய கொஸ்டின்ஸ், சார் ஃபியூச்சர் கான்செப்ட் இப்போ தேவையா சார்? நீங்கள் மறுபடியும் இதை ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு, இது நிறைய பேர் மறுபடியும் மறுபடியும் இதே கொஸ்டின்ஸ் லாஸ்ட் டைமே கூட நான் கொடுத்துட்டேன். அதுக்கு உண்டான விளக்கம் இன்னும் டீட்டெயிலாக சொல்லணும்னா இந்த ஃபியூச்சர் கான்செப்டே உங்களுக்காக தாங்க, அந்த முதல்ல தெரிஞ்சுக்கங்க. ஓகே, ஸோ அந்த ஃபியூச்சர் கான்செப்டில் benefit, one of the benefit நான் சொல்கிறேனே. Okay, so one of the benefit என்னென்னா, நீங்கள் ஏர்ன் பண்ணக்கூடிய அந்த பே அவுட் ஒரு வழி அதில் இருக்குது. இங்கே பிரச்சனையை பே அவுட்டில் தானே SBOவில் ரைட் ரொம்ப டிலே ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட் டைம் ஆடியோ கூட சொல்லியிருப்பேன், ஒரு 3 டைப் ஆஃப் பே அவுட். இப்போ இதுக்கு முன்னாடி 1 டைப்பில் தான் நீங்கள் அந்த பே அவுட் எடுத்துட்டீங்க, இனிமேல் 3 டைப் ஆஃப் மெத்தடில் உங்களுடைய ஏர்னிங்ஸை நீங்கள் எடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ ஒரு 2 டைப் ஆஃப் பே அவுட் ஆப்ஷன்ஸுக்கு எங்களுடைய அந்த ஃபியூச்சர் கான்செப்ட் தான் தேவை. நீங்கள் வித்ட்ராவல் ரிக்வஸ்ட் கொடுத்துட்டு வெயிட் பண்ணிக்கிட்டுலாம் கிடக்கணும்னு அவசியம் கிடையாது. ஓகே, ஸோ இம்மிடியட்டாக உங்களுடைய ஃபண்ட்ஸை ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டுக்கு நீங்கள் அதை பயன்படுத்திக்க முடியும். ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் பயன்படுத்திக்க முடியும். உங்கள் பணம் உங்களுக்கு வந்து சேரும். சரியா? ஸோ அந்த மாதிரியான கான்செப்டில் கொண்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அது ஃபியூச்சர் கான்செப்ட்ஸ், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயம் தானே. அது எதுக்கு சார் இப்போ அது பொறுமையாக கொண்டு வந்தாலாமே சார், அதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணலாமே சார். எங்கள் ஸ்ட்ரகிளாக இருக்கக்கூடிய விஷயங்கள் பேமெண்ட் தான். நம்ம வந்து நிறைய அக்கௌண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறது கிடையாது, அது உங்களுக்கு தெரியும். பர்டிகுலர் அக்கௌண்ட்ஸ் வந்து அழகாக பர்ஃபெக்டாக போகணும். அப்போ தான் நம்ம அழகாக கணக்கு காமிக்க முடியும். அதுக்கெல்லாம் லீகலாக கொண்டு போகணும். அப்போ தான் நம்மளை யாருமே கேள்வி கேட்க முடியாது. நம்மளை கேள்வி கேட்கணும், SBO கேள்வி கேட்கணும்னா உட்காந்து யோசிக்கணும், என்ன கேள்வி கேட்கலாம், என்ன கேள்வி கேட்டால் இவங்களை மடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கணும். ஏன்னா அதனால தான் இந்த மாதிரிலாம் நம்மளை எந்த ஒரு கொஸ்டின்ஸுமே வரக்கூடாதுன்றதுக்காக ஸோ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ப்ரொவைட் பண்ணுறதுலேருந்து இதெல்லாம் நீங்கள் எந்த ஒரு பார்ட் டைம் ஜாப் கம்பெனியுமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணாத ஒரு விஷயம். ஏன்னா அது அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கான்செப்ட் இருக்குது. நம்ம பொறுத்த வரைக்கும் என்ன அவங்க எதுக்கு பே பண்ணுறாங்க, என்ன பண்ண போகிறாங்க, எதுக்கு ஒர்க் பண்ணுறாங்க, ரிசல்ட் எல்லாமே உங்ககிட்ட பக்காவாக இருக்கணும். ஓகே, இன்னும் அடுத்தது இப்போ கம்மிங் கான்செப்டில் சேலரி ஸ்லிப்பெல்லாம் வரும், பே ஸ்லிப்புன்னு சொல்லணும் இல்லையா, அதெல்லாம் கூட உங்களுக்கு வரும்.
ஆமாம், ரெகுலராக பேமெண்ட் வாங்கிட்டு இருக்கீங்க. நாளைக்கு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு உங்களுக்கு பேங்க்கில் லோனுக்குன்னு அப்ளை பண்ணுறீங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு பர்பஸ்க்கு அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாக மாறும்போது ஒரு ப்ரைவேட் கன்சர்னில் நீங்கள் ஒரு ஸ்டாஃப் மாதிரியே அந்த பே ஸ்லிப்பை யூஸ் பண்ணிக்க முடியும். ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு ஸ்டாஃப் ஐடி வரும். அது ரெகுலராக உங்களுக்கு பேமெண்ட் வந்துட்டு இருக்கும் எவ்ரி மந்த்து. ஸோ அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பே ஸ்லிப் கான்செப்ட்லாம் கொண்டு வர போகிறோம். ஸோ நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்மளால் ரீஃபண்டபிள் கொடுக்க முடியுமா, ரெஃபரல் இல்லாத ஒரு கான்செப்ட் கொண்டு வர முடியுமா தான் யோசிச்சேன். இந்த தடவை ஃப்ரீ ஜாயினிங்கே கொடுக்க முடியும். க்ளவுட் ஸ்டோரேஜ் தானே உங்களுக்கு நாங்கள் பார்த்துக்குறோம். ஓகே, எங்களுக்கு இப்படி நீங்கள் எங்களுக்கு தேவையான விஷயங்கள் இதெல்லாம் செய்யுங்க, நாங்கள் உங்களுக்கு அந்த க்ளவுட் ஸ்டோரேஜ் பண்ணி கொடுக்குறோன்னு அவங்க சொல்லும்போது, ஓகே சார், சூப்பர் சார். அப்போ எங்களுக்கு இந்த ஃபண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயமே எங்களுக்கு தேவையே இல்லை. உங்களுக்கு என்ன சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோமோ சொல்லுங்கள், நாங்கள் பண்ணி கொடுக்குறோம், அவ்வளோதான், முடிஞ்சது. ரைட். உங்கள் SBOல ஒர்க் பண்ணுறதுக்கு மெயினாக தேவைப்படக்கூடிய, ஏன்னா ஃபியூச்சர் கான்செப்ட் தான் நமக்கு எல்லாமே. இப்போ இவ்வளோ நீங்களாம் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருந்ததெல்லாம் அது ஒரு டெஸ்டிங்கு டெமோ ஒர்க் மாதிரி தான். திடீர்னு நம்ம ஃபியூச்சர் கான்செப்ட் வரும்போது இதுதான் ஒர்க்கு, நீங்கள் இப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி ஒர்க்கே கொடுக்காத திடீர்னு ஒர்க்கு கொண்டாந்து கொடுத்துட்டு இதுதான் ஒர்க் நீங்கள் பண்ணுங்கன்னா, நீங்கள் ஜாயின் பண்ணும்போது இந்த ஒர்க்லாம் சொல்லவே இல்லை, இப்போ என்ன இப்படிலாம் ஒர்க் பண்ண சொல்கிறீங்கன்றீங்க. அதனால தான் நம்ம எல்லாமே பிஃபோராக எல்லாமே பக்காவாக பிளான் பண்ணி அழகாக கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஓகே பண்ணுங்க. அதுக்குள்ளவே எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக கொண்டு வர முடியுமோ அத்தனை விஷயங்களோட வரும். ஸோ ஒரு புது SBO நீங்கள் பார்ப்பீங்க, புது கான்செப்ட், இதெல்லாம் சொல்லவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி. ஆனால் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லையா, ஒரு பார்ட் டைம் ஜாப் கம்பெனியால் இதெல்லாம் பண்ண முடியுமா, இப்படியெல்லாம் அவங்களால சாத்தியமா அப்படிங்கிறது நாங்கள் கொண்டு வர அந்த கான்செப்ட் வரும்போது உங்களுக்கு புரியும். ரைட், கண்டிப்பாக நம்மளால் முடியும் இல்லையா, நாம் செய்வோம். ஓகே, சும்மா வெறும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை மட்டும் கான்செப்டாக எடுத்துக்கிட்டு வர அந்த கம்பெனி நம்ம கம்பெனியில் பெரிய கான்செப்ட் பொறுமையாக போயிட்டுருக்கும் அவ்வளோ பெரிய விஷயத்துக்காக. So thank you for your support. நாங்கள் எல்லாம் இந்த பக்கம் அப்ஸ்கனில் இருந்தாலும் நீங்கள் எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு பார்ட் டைம் ஜாப் கம்பெனி உருவாகிறதெல்லாம் PDF website வந்துட்டாலாம் போதாது, அதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் தேவை, சாதாரணமான விஷயம் இல்லை. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் 1 or 2 companies மட்டும்தான். ஓகே, நீங்கள் மாட்டின மூளைக்கு மூளை ஓப்பன் ஆகிறதெல்லாம் கம்பெனின்னு நினச்சிக்கிட்டு போயிடுறீங்க. 3 மாதத்துக்கு அப்புறம் கம்பெனி காணோம், இது ஆச்சு அது ஆச்சுன்னு சொல்லிட்டு புலம்புறவங்கள லாஸ்ட்டு பிரேக்குக்கும் இந்த பிரேக்குக்குமே நாங்கள் அந்த புலம்புறவங்கள பார்த்துட்டோம். இது அப்போதைய ஆட்களுக்கு தெரியும் யாரை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கேயும் போய் தேவையில்லாத லாஸ் ஆகாதீங்க. நான் லாஸ் ஆகலை சார், நான் சம்பாரிச்சிட்டேன், எனக்கு பின்னாடி போனவங்க தான் மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம் கிடையாது.
அப்படி நம்ம 4 பேரை சேர்த்து விட்டு அதன் முன்னாடி ஒரு 4 லெவல் 5 லெவலில் தாண்டி போகும்போது அவங்க பாதிக்கப்படுறாங்கனாலும் அதுக்கும் நாம தான் காரணம். நம்மளுடைய சுய லாபத்துக்காக போயிட்டு ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிறோம் அப்படின்னா, மற்றவங்களை மாற்றி விடுறோம் அப்படின்னா அவங்களுக்கு அது லாஸ் ஆகுதுன்னா நமக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட முடியாது. இன்றைக்கி எஸ்பிஓவில் நீங்கள் வாங்குகிற ஒவ்வொரு இன்கமும் நீங்கள் மட்டும் சம்பாதிக்கிறது இல்லைன்னு சொல்கிறதுக்கான காரணம், நாம் எல்லாரும் சேர்ந்து டீமாக ஏர்ன் பண்ணுறோம். அதனால தான் இவ்வளோ பேர் சேர்ந்து சம்பாதிக்கிறதுனால தான் எஸ்பிஓவில் இவ்வளோ இன்கம்மை கொடுக்க முடியுது. சரிங்களா? அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. ஓகே, ஸோ நமக்கு வெளியிலேருந்து வரக்கூடிய ஃபண்ட்ஸோ மற்ற மற்ற விஷயங்களோ நீங்கள் பார்க்குற உங்களுடைய பர்டிகுலராக ஒருத்தருடைய இன்கம்லாம் கிடையாது. ஓகே, ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது, கன்ஃபியூஷன் பண்ணிக்காதீங்க. ஸோ SBO சொல்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக செய்வோம். SBO கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய மைனஸ் என்ன, கொஞ்சம் டிலே ஆகுது, பட் சீக்கிரமே ஓப்பன் பண்ணிடலாம். ஓகே, அந்த டிலே ஆகிற விஷயத்துக்கு நாங்கள் மட்டுமே காரணம் கிடையாது. ஒரு சில விஷயங்கள் நமக்கு பிரச்சனையாக வந்து நிற்கும் போது நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் அதை சமாளிச்சே ஆகணும். எனவே அதை நீங்கள் அந்த சப்போர்ட்டை நிறையவே கொடுக்குறீங்க. இதை நாங்கள் மிஸ்யூஸ் பண்ண மாட்டோம். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டை கண்டிப்பாக மிஸ்யூஸ் பண்ணவே மாட்டோம். என்னடா இது அப்படிங்கிற ஒரு நம்ம இவங்களை நம்பணும், இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்ற ஒரு நிலைமைக்கு என்றைக்குமே தள்ள மாட்டோம். இல்லை, ஒவ்வொரு பிரேக்குமே அந்த பிரேக்கில் எங்கள் கூட சப்போர்ட்டாக இருந்தவங்க அந்த பிரேக் முடிஞ்சு உள்ளே வரும்போது அவங்க சந்தோஷப்படுற மாதிரி மட்டும்தான் நாங்கள் ஒரு ஆப்ஷனை கொடுத்துருக்கோமே தவிர, கண்டிப்பாக அவங்க வருத்தப்படுற மாதிரி இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு யோசிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கொடுத்ததே இல்லை. அது SBI என்றைக்குமே கொடுக்கவும் கொடுக்காது. Okay, thank you, thank you for your support. Good evening team members.